உத்தரப்பிரதேசத்தில் செயற்கை முறையில் போலியான பால் விற்கப்பட்டு வந்துள்ளது. இதனை அறிந்த சுகாதாரத்துறை அந்த வாகனத்தை பறிமுதல் செய்து செயற்கை பாலை அழித்துவிட்டது. இதன் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
कर लो।
ऐसे मना कर रहे हैं रायते में मकान तो आ रहा है ना।
कुछ नहीं रुक रहा तू, बूंद तो रुकी जाती है, वो थोड़ा सही होता है, बूंद भी नहीं रुक रही है।
मीठे की है।
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.